நெல்லையப்பர் பதிகம். சீருடை ஆரியனே என்னைச் சேர அணைப்பவனே, ஏருடை வானவர்கள் இதம் ஏத்தும் பராபரணி, ஆருடை வேலவனே நெல்லையப்பர் விமான முறை, ஆருடையோ மயனே எந்த நாட்டத்தை பூர்த்தி செய்யே. கச்சணி மாமுகையாள் கூரக்காரிகை காவலனே, சொச்சமையோகருளம் தனில் சொந்தப்பட்டுள்ளவனே, அச்சமில் சிற்பரனே நெல்லையப்பர் விமான முறை, எச்சமில் எம்பரனே எனது எண்ணத்தை பூர்த்தி செய்யே. ஏத்தி இறைஞ்சுபவர் மிக ஏக அருள்பவனே, கோத்திரமற்றவனே குணக்கூறினை கூறவண்ணா, ஆத்துமன் நாயகனே நெல்லையப்பர் விமான முறை, உத்தையில் சேயவனே எனதுள்ளத்தை பூர்த்தி செய்யே. உம்பரை தொண்டு கொள்ளும் கனவுத்தி பேருக்குடையாய் எம்பெருமான் எனவே நிதம் ஏத்துனர் பங்குடையாய். அம்பர வேதியனே நெல்லையப்பர் விமான முறை, செம்பர வேலுடையாய் எந்தன் சிந்தையை பூர்த்தி செய்யே. கங்கையும் கொன்றையுமார் கிடை கண்ணுதலான ஒரு சங்கரனார் குமராந்த சங்கரனார் இறைவா, அங்கதமற்றவனே நெல்லையப்பர் விமான முறை, புங்கவனே குகனே எந்தன் புந்தியை பூர்த்தி செய்யே. காணமலர் குழலி தெய்வ குஞ்சரி காவலனே, தானவர் மாபுரியை சல ராசியால் மூடி விண்ணோர் ஆனவர் காக்கமிட்டோய் நெல்லையப்பர் விமான முறை, நூனமில் வேதியனே எந்தன் நோக்கத்தை பூர்த்தி செய்யே. பத்தரு புத்தமுதே எங்கள் பாக்கிய பொக்கிஷமே, சித்தெனும் சத்திதனை ஒரு துண்டத்தில் சேர்த்துளனே, அத்தனை அற்புதனே நெல்லையப்பர் விமான முறை, நித்தனை சண்முகனே எந்தன் நெஞ்சத்தை பூர்த்தி செய்யே. பூவளம் கொண்டொழுக சிவபுண்ணியம் தான் தழைக்க தாவரவே தினமும் நல்ல தாம்பிரவர்ணியேனும் ஆவகை தான் பெருகு நெல்லையப்பர் விமான முறை, விவிலையில் கரனே எந்தன் வேண்டலை பூர்த்தி செய்யே. சந்ததம் வந்திப்பவர் பக்தி சாலத்தில் சிக்கிக் கொள்ளும் செந்திரு அன்புடையாய் உமை செல்வச் செழும் பொருளே, அந்தர நாயகனே நெல்லையப்பர் விமான முறை, நந்தலில் எம்பெருமான் இந்த ஞானத்தை பூர்த்தி செய்யே. சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்தை பிரான் இங்கனை உய்வித்தவர் உனை அன்றியவருளரால், அங்கியின் மேனியனே நெல்லையப்பர் விமானம் முறை, பங்கமிலாய் எனது வழிபாட்டினை பூர்த்தி செய்யே.